மாவட்ட அளவிலான கேரம் போர்டு போட்டி புதிய பாதை அறக்கட்டளை சார்பில் நடைபெற்றது. திருச்சி சையது உருது மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட அளவிலான பள்ளி மாணவ மாணவியருக்கான கேரம் போட்டி புதிய பாதை அறக்கட்டளை நிறுவனர் ஹேமலதா தலைமையில் நடைபெற்றது. இதில் புதிய பாதை அறக்கட்டளை நிறுவனர் தீபலட்சுமி முன்னிலை வகித்தார். அறக்கட்டளையின் அறங்காவலர் அருணாச்சலம் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக மாநகராட்சி துணை மேயர் திவ்யா தனகோடி கேரம் விளையாட்டை துவங்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். அதைத் தொடர்ந்து மாலையில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் அசீம், பள்ளி தலைமை ஆசிரியர் மெர்சி கிரேசி, மயக்கவியல் நிபுணர் மோகன்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கினர். இதில் பயிற்சியாளர் மகேஷ், உடற்கல்வி ஆசிரியர் ஜீவானந்தம், நிதி ஆலோசகர் ராஜ்குமார், பி எம் எஸ் முருகானந்தம், தொழிலதிபர் சந்தோஷ் கண்ணன், அறக்கட்டளை அறங்காவலர் ஆம்ஸ்ட்ராங் ராபி, பக்ரிசாமி, புளோரிடியா மெர்சி, முகமது ஷரீப் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.